நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். அந்த Tarot கார்டு எப்படி பார்க்குதுங்க தமிழில் கிளாஸ் எடுக்கிறேன். என்னோடய டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் இந்த ஒவ்வொரு வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். அது தவிர Tamil tarot online dot Tamil website நடத்துகிறேன். ஸோ இந்த தமிழ் சித்திரச்சீட்டு யூடியூப்பில் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தினமும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் தரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆத்மார்த்த விலங்கு சித்தச்சீட்டில் பாண்டா சமநிலை அப்படிங்கிற சித்தச்சீட்டு. இந்த பாண்டா சமநிலைங்கிற சித்தச்சீட்டு என்ன சொல்லுதுங்கிறது இப்போ பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாண்டா சமநிலை சித்தச்சீட்டு உங்கள் வாழ்க்கையில் சமநிலை முக்கியம் என்பதை நினைவூட்ட இந்த பாண்டா சித்தச்சீட்டு வந்துள்ளது. இங்யாங் சின்னம் போலவே பாண்டாவின் கருப்பு வெள்ளை நிறங்கள் சமநிலையை குறிக்கின்றன. நீங்கள் காலியாக இருப்பதாக அல்லது நிலைத்த நிலைமையில் இல்லாமல் உணர்கிறீர்களா? அல்லது பதட்டமாகவும் சோர்வாகவும் இருக்கிறீர்களா? மிகுந்த முயற்சி அல்லது மிகுந்த ஓய்வு எதுவும் நல்லதல்ல. சோம்பேறித்தனம் சிறந்ததல்ல. அதே போல் அதிவேக செயல்பாடும் சிறந்ததல்ல. எல்லாம் சமநிலையின் காரியமே. சமநிலையான வாழ்க்கை என்பது சீட்டுக்கட்டுகளை அமைப்பது போல் ஒவ்வொரு பகுதியும் மற்றவற்றை ஒவ்வொரு பகுதியும் மற்றவற்றை ஆதரிக்க வேண்டும். இல்லையேல் முழு அமைப்பும் சரிந்துவிடும். அறிவும் உடலும், விளையாட்டு, தீவிரம், சமூகம், தனிமை, ஆன்மீகம், இயற்கையுடனான இணைப்பு இவை எல்லாம் முரண்பட முரண்பாடானவை அல்ல. இவை ஒன்றுக்கொன்று துணையாக ஆதரவாக செயல்படுகின்றன. உங்கள் வாழ்க்கையில் சமீபத்தில் ஒரு பகுதிக்கு மட்டுமே அதிக கவனம் செலுத்தி வந்திருந்தால் இப்போது உங்கள் வாழ்வின் பல அம்சங்களிலும் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. அப்படித்தான் நீங்கள் உண்மையான சமநிலை மற்றும் நிலைத்த நிலையை அடைவீர்கள் என்பதை இந்த சித்தச்சீட்டு உங்களுக்கு கூறுகிறது. இந்த பேண்டா சமநிலை என்ற சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களுக்கிடையே சமநிலையை கண்டுபிடியுங்கள் என்பதே இன்றைய பேண்டா சமநிலை என்ற சித்தச்சீட்டின் செய்தியாகும். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.